மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
கடை வாடகைக்கு 18% ஜிஎஸ்டியை ரத்து செய்யக்கோரி மதுரை மாவட்டத்தில் கடைகள், வணிக நிறுவனங்கள் இன்று முழுநேர கடை அடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். எப்போதும் பரபரப்பாக காணப்படும் கீழமாசி வீதி இன்று வணிகர்கள் கடை அடைப்பு போராட்டத்தால் வெறிச்சோடி காணப்படுகிறது. மத்திய மாநில அரசுகள் இணைந்து உருவாக்கிய ஜிஎஸ்டி கவுன்சிலில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் வணிக பயன்பாட்டிற்கு உள்ள கட்டிடங்களுக்கு கொடுக்கும் வாடகைக்கு 18% ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சிறு வணிகர்கள், ஆண்டுக்கு ரூபாய் 1 கோடி வரை வியாபாரம் செய்யும் வணிகர்கள், தயாரிப்பாளர்கள், ஓட்டல் மற்றும் வரி விலக்கு உள்ள பொருள்களை மட்டும் விற்பனை செய்யும் வணிகர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். இந்த தீர்மானத்துக்கு ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் எந்த மாநில அரசும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இந்நிலையில் மதுரையில் தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கம் மற்றும் மதுரை அனைத்து வணிகர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மத்திய அரசின் இந்த நடவடிக்கையை கண்டித்தும் கடை வாடகைக்கு ஜிஎஸ்டியை ரத்து செய்யக் கோரியும் மதுரை மாவட்டத்தில் கடைகள், வணிக நிறுவனங்கள் என 500க்கும் மேற்பட்ட கடைகள் இன்று முழுநேர கடை அடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் எப்போதும் பரபரப்பாக காணப்படும் கீழமாசி வீதி, வெங்கலக்கடை தெரு என மதுரையின் பல பகுதிகள் வெறிச்சோடி காணப்படுகிறது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
மத்திய ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் 10/10/2024 முதல் வணிகத்திற்கு விடப்பட்டுள்ள கட்டிடங்களுக்கு 18% ஜிஎஸ்டி ஆர்சிஎம் முறையில் செலுத்த வேண்டும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டது நடைமுறைக்கு வந்துவிட்டது. இதனால் சிறு வணிகர்கள், குறிப்பாக 1.5 கோடிக்கு கீழ் வணிகம் செய்பவர்களுக்கு ஏற்கனவே ஜிஎஸ்டி 1% செலுத்தினால் போதும் என்று உள்ளது. இந்த நிலையில் அவர்களுக்கு இது ஒரு பெரும் சுமையாக இருக்கும். உதாரணத்துக்கு 10,000 ரூபாய்க்கு வாடகைக்கு இருக்கும் ஒரு நபர் வந்து 1,800 ரூபாய் வந்து அதிகமாக செலுத்த வேண்டும். அந்த அவ்வாறு செலுத்தப்படும் அந்த 1,800 அவர் திரும்ப பெற முடியாது. அதே நேரத்தில் பெரு வணிகர்கள் தங்கள் ரிவர்ஸ் அதை வந்து செட் ஆஃப் செய்து கொள்ளலாம். இவர்களுக்கு அந்த வாய்ப்பும் பறிபோய் விடுகிறது. அதே போல் எந்தவித வரியும் இல்லாத பொருள்களை செய்பவர்களும் தங்களுடைய வாடகைக்கு இந்த 18% செலுத்த வேண்டியுள்ளது. மேலும் இதில் ஒரு கேள்விக்குறி என்ன என்றால், எங்களுக்கு ஏற்படும் சந்தேகம் என்னவென்றால், வாடகை நிர்ணயம் அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வியாக இருக்கிறது. இடத்துக்கு தகுந்தாற் போல் அப்படின்னு ஒரு வாசகம் இருக்கு. அது நமக்கு வந்து எப்படி வாடகை நிர்ணயம் பண்ண போறாங்க? ஏன்னா ஒரு 5,000 ரூபாய்க்கு ஒருத்தர் வாடகை இருப்பார் பழைய கட்டடத்துல, புது கட்டடம் அது பக்கத்திலே இருக்கும், 25,000 ரூபாய்க்கு வாடகை இருப்பாரு.
ஒரு 5 ஆண்டுகளுக்கு கழித்து அந்த 5000 ரூபாய் செலுத்தியவருக்கு உங்கள் பகுதியில் 25,000 ரூபாய் வாடகைன்னு சொல்லி வட்டி முறை மற்றும் அபராதம் விதிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதை எங்களுடைய முழு எதிர்ப்பையும் தெரிவிக்கும் விதமாக இன்று ஒரு நாள் கடையடைப்பு செய்திருக்கிறோம். இது தவிர பிற ஊர்களிலும் வெவ்வேறு தேதிகளில் ஆர்ப்பாட்டம் மற்றும் கடையடைப்புகள் அறிவித்திருக்கிறார்கள். எனவே வணிகர்களின் நோக்கம் வந்து ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான், புதியதாக அமல்படுத்தப்பட்டுள்ள அந்த 18% ஜிஎஸ்டியை திரும்ப பெற வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை.
மதுரை மாவட்டத்தில் கடைகள்
மதுரை மட்டும், மதுரை நகருக்குள்ள மட்டும் ஒரு 2000 கடைகள் இருக்கும். மதுரை மாவட்டத்தில் அப்படின்னா ஒரு 10,000 கடைகள் இருக்கும்.
சப்போர்ட் பண்றாங்க.
எல்லாருமே முழுக்க இதற்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள்.
உங்க பேர் என்ன?
வேல்சங்கர், தலைவர், தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கம்.
நாங்கள் மதுரை மாவட்ட நுகர்வோர் விநியோக சங்கம். எங்களுடைய சங்கத்தில் 650 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இங்கு நடக்கும் கடையடைப்பு போராட்டத்தில் தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கத்துடன் இணைந்து நாங்களும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் இந்த போராட்டத்தில்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.